தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் கைது விவகாரம் இந்திய அளவில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கைதுக்கான காரணங்கள் தற்போது வெளிவர தொடங்கியிருக்கிறது. இது தெலுங்கானா அரசியலில் ஒரு புயலையே கிளப்பியிருக்கிறது. மேலும் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக பாஜகவும் களமிறங்கி இருக்கிறது. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதற்கு முக்கிய காரணம் சில மாதங்களுக்கு முன்பு தெலுங்கானா மாநில காங்கிரஸ் அமைச்சர் கொண்ட சுரேகா, நடிகர் நாக சைத்தன்யா, நடிகை samantha இருவரது விவாகரத்திற்கு காரணம். தெலுங்கானாவின் முன்னாள் அமைச்சர் கே டி ஆர், முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகன் எனவும் பல நடிகைகள் சீக்கிரம் திருமணம் செய்து கொண்டு திரையுலகை விட்டு விலகியதற்கு கே டி ஆர் தான் காரணம் என்றும் மேலும் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து samantha வுக்கு ஆதரவாக அல்லு அர்ஜுன் குரல் கொடுத்தார். அல்லு அர்ஜுன் ஆதரவு கொடுத்ததை தொடர்ந்து அங்கு காங்கிரஸ் அரசு பெரும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இதனால் அல்லு அர்ஜுன் மீது ஏற்கனவே வன்மத்தில் இருந்திருக்கிறார் அம்மாநில முதல்வர் Revanth Reddy. இதற்கிடையே pushpa two படத்தின் பிரீமியர் காட்சி திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு நாள் முன்னதாகவே ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டரில் வெளியானது. இந்த காட்சியை நடிகர் அல்லு அர்ஜுன் பார்க்க சென்றார். அப்போது அவரை பார்க்க ஏராளமானவர்கள் கூடினர். ரசிகர்கள் ஒருவரை ஒருவர் முண்டியடித்துக் கொண்டு அல்லு அர்ஜுனை பார்க்க முயன்றனர். இதனால் திடீரென்று கூட்ட நெரிசல் ஏற்பட்ட நிலையில் முப்பத்தி ஒன்பது வயது பெண் உயிரிழந்தார். மேலும் சிலர் காயமும் அடைந்தனர். இது தொடர்பாக தியேட்டர் உரிமையாளர், மேனேஜர் உள்ளிட்டோர் கைதும் செய்யப்பட்டனர். நடிகர் அல்லு அர்ஜுன் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது கைது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. அல்லு அர்ஜுனின் கைதை எதிர்த்து பாஜக களமிறங்கியிருக்கிறது. தெலுங்கானா அரசுக்கு பல கேள்விகளையும் முன்வைத்திருக்கிறது. ஒரு பொது நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றால் அந்த இடத்தில் பாதுகாப்பு தருவது யாருடைய பொறுப்பு? போலீசார் ஏன் கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறினார்கள்? ஒருவேளை போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை Revanth Reddy அரசு தரவில்லையா? அது மட்டுமல்லாமல் சென்னையில் ஏ ஆர் ரகுமான் நடத்திய நிகழ்ச்சியில் பல முறைகேடுகள் நடந்தது. அதற்கு ஏ ஆர் ரகுமானை கைது செய்ததா? அரசியல்வாதிக்கும் முதல்வர்களுக்கு மட்டும் பேனர் வைக்கிறார்கள், அதிலும் விபத்துகள் ஏற்படுகிறது. அதற்காக அக்கட்சியின் தலைவரை கைது செய்கிறார்களா என பல கேள்விகளை கேட்டு அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கிறது. அந்த பெண் இறந்ததற்கு போதிய பாதுகாப்பு வழங்காததே காரணம். ஒரு பிரபல நடிகரை கைது செய்து அதில் அரசியல் செய்வது தவறானது என குரல்கள் வலுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தெலுங்கு திரையுலகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள திரையுலகத்தினரும் அல்லு அர்ஜுன் கைதுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அல்லு அர்ஜுன் கைது விவகாரம் இந்தியா முழுவதும் காங்கிரசுக்கு மிக பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.